முதலமைச்சர் அவர்களுக்கும் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியுடைய முதல்வர் திருவாரூர் கோகிலா பேசுகிறேன். நான் முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஆசிரியர் பணியில இருந்திருக்கிறேன். ஒரு சின்ன மெமோ கூட யாரிடத்திலும் நான் பெற்றதே இல்லை. ஒரு என்னை வந்து ஒரு எஸ்சி எஸ்டிக்கு எதிரானவர் என்று ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்றாங்க. நேற்று வந்து நான் கல்லூரி கல்வி இயக்குநராக நான் பொறுப்பில் இருந்த பொழுது திடீரென்று ஒரு நாள் வந்து ஒரு கலெக்டர் அதை அப்பாயிண்ட் பண்ணிட்டு என்னை அந்த பணியிலிருந்து வெளியில அனுப்புனாங்க. நான் சரி என்று ஏற்றுக்கொண்டு திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியுடைய முதல்வராக பணியா பணியேற்றுக் கொண்டேன். ஆனால் இன்னைக்கு செவன்டீன் இல இதுவரை எந்த ஆசிரியருமே கிரிமினல் குற்றத்துக்காக பணி ஒரு குற்றச்சாட்டப்பட்டதில்லை. அந்த கிரிமினல் குற்றத்தினுடைய அடிப்படையில செவன்டீன் இ கொடுத்து என்ன இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறார்கள். நான் எஸ்சி எஸ்டிக்கு எதிரானவர், நான் கையூட்டு பெற்றிருக்கிறேன் அப்படியெல்லாம் வந்து கேட்டாங்க. நான் இதுவரையில் ஒரு ரூபாய் கூட யாரிடத்திலும் வாங்கியதில்லை. அப்படி ஒரு தவறானவராக நான் இருந்திருந்தால் நீ இந்த மாதிரி இந்த குற்றங்களை செய்திருக்கிறாய், நீ இவங்கள்ட்ட இந்தந்த காசை வாங்கியிருக்கிற அப்படின்னு எனக்கு ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு இதை கொடுத்து என்னுடைய பதில் சரியில்லை என்னால் அவங்க எடுத்திருக்கலாம். ஆனா எந்த விதமான அரசு விதிமுறைகளையும் பின்பற்றாமல் ஒரு பெண் அதிகாரி நேர்மையானவராக இருக்கிறார், நிமிர்ந்து நிற்கிறார், ஒரு பிற்படுத்தப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்து தைரியமாக நேர்மையாக இருக்கிறார்ங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக எந்த விதமான சார்ஜ் மெமோ கொடுக்காம குற்றச்சாட்டுகளை கூறாமல் நேரடியாக சஸ்பெண்ட் பண்ணி இப்படி நிற்பது என்பது இது வந்து மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் தான் இதில் நேரடியாக ஈடுபட வேண்டும். ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரியர் ஒரு குற்றவாளியாக இருக்கவே முடியாது. என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், நிச்சயமா நீங்க போராட்டத்துல இறங்காதீங்க. நாம எல்லாரும் நிச்சயமா நீதியும் நேர்மையும் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிக்கும். பெண்கள் வந்து நேர்மையான பெண் அதிகாரிகளாக மேல வரும் பொழுது இந்த மாதிரியான கஷ்டங்கள் வரும். நிச்சயமா நீதியும் நேர்மையும் ஜெயிக்கும். மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதுல நேரடியா எனக்கு ஒரு நல்ல நீதியை வழங்கி கொடுக்கணும்னு நான் வணங்கி கேட்டுக்கிறேன்.
ஆனா பணியிடை நீக்கம் செய்யப்படுவதற்கான ம- இது உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு, ஆணை மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு, அது கையெழுத்து மட்டும் வாங்கி சொல்றாங்க.
என்னுடைய ஆணையை கொடுக்கும் பொழுது அது பணி நீக்க ஆணைங்களா எனக்கு தெரியாது. சர்வ் பண்ணாங்க, நான் ரிசீவ்.